அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு, எல்லோருக்கும் அவரவர் வீட்டில் சாமி படங்களை எந்த திசையில் வைத்து வணங்க வேண்டும் என்ற குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த சாமி படங்களை எந்த திசையில் வைத்து வழிபட வேண்டும் என்ற பதிவை இன்றைய பதிவாக பார்க்கலாம். பொதுவாக நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் நாம் வைக்கக்கூடிய சாமி படங்கள் மற்றும் சாமி விக்கிரகங்களுக்கு நாம் பூஜை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் எந்த திசையில் அமர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும், அதுபோல நீங்கள் வைக்கக்கூடிய சாமி படங்களும் சாமி விக்கிர விக்கிரகங்களும் எந்த திசையில் இருக்க வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என நான்கு திசைகள் தான் உள்ளது. நாம் சுவாமி படங்கள் அல்லது விக்கிரகங்களை கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சுவாமி படங்கள் கிழக்கு திசை நோக்கி இருந்தால் பூஜை செய்பவர்கள் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபாடு செய்யலாம். ஒருவேளை சுவாமி படங்கள் வடக்கு திசை நோக்கி இருந்தால் நீங்கள் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். இதுதான் நீங்கள் சரியான வழிபாடு செய்யும் திசைக்கான சாஸ்திரம். பொதுவாக சுவாமி படங்கள் பெண் தெய்வங்களாக இருக்கும் நிலையில் அந்த பெண் தெய்வங்களுக்கு நேருக்கு நேராக அமர்ந்து வழிபாடு செய்யலாம். இது பெண் தெய்வங்களை வழிபடும் பொழுது மட்டும்தான். தெற்கு நோக்கி சாமி படங்களை வைக்கக்கூடாது. அதுபோல உடைந்த சாமி படங்கள், சாமி விக்கிரகங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடக்கூடாது. அதுபோல் பூஜை அறையில் நம்முடைய முன்னோர்களின் படங்கள் சாமிக்கு நிகராக இருக்கக்கூடாது. நம் முன்னோர்களுடைய படங்களை வடக்கு நோக்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஆகவே மேற்கண்ட சுவாமி படங்கள், விக்கிரகங்கள், நம் முன்னோர்கள் படங்கள் எந்த திசையில் வைத்து எப்படி வழிபட வேண்டும் என்று அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இத்துடன் இந்த பதிவை முடித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.